Hello friends, welcome to Ambience Kitchen. நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு உடனடி dosa, Instant dosa தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இடியப்ப மாவு நல்லா ஃபைனாக இருக்கிற மாவு பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவா சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கெட்டி தயிர், புளிப்பில்லாத தயிர் ஒரு கால் கப் சேர்த்துக்கலாம். துருவுன கேரட் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூடவே வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணது ஒரு பாதி சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லி இலை கொஞ்சமாக நறுக்குனது சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணது. நம்ம குட்டி பசங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு கப் தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். ஓகே, இப்போ நல்லா இதை கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா அடித்து கலந்துக்கணும். அப்போ தான் கட்டி தட்டாமல் இருக்கும். ஓகே, இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இது கூடவே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே, ஒ ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். மாவு கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கணும், ரொம்ப தின்னாக தான் இருக்கணும் மாவு. அப்போ தான் நம்ம dosa வந்து நல்லா கிறிஸ்பியாக தின்னாக கிடைக்கும், பேப்பர் மாதிரி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரவா தோசைக்கெல்லாம் மாவு மிக்ஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இருக்கணும் மாவு கன்சிஸ்டன்சி. ஓகே, இப்போ இதை நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம், இருக்கட்டும். ரவா எல்லாம் நல்லா ஊறட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு ரவா நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணியிருக்கு. தேவைப்பட்டால் நம்ம ஒரு கால் கப்லேருந்து அரை கப் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து ரெடியாக இருக்குது. நம்ம தவா சூடாக இருக்குது. இப்போ நம்ம dosa மேக் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கரண்டி ஃபுல் கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது கூடவே நம்ம என்ன சேர்த்துக்கலாம்னா நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஆப்ஷனல் தான், எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இது வேகட்டும். இப்போ நம்ம அடை dosa மாதிரி கூட இதை செய்துக்கலாம். நல்லா ஒரு திக்காக இந்த மாதிரி தின்னாக மிக்ஸ் பண்ணாமல் திக்காக மிக்ஸ் பண்ணி அடை dosa மாதிரி இதை செய்துக்கலாம். இப்போ தவா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவான்னா பெட்டர். இரும்பு கடாயிலையும் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான்ஸ்டிக் தவான்னா பெட்டர். ஓகே, இப்போ இது நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா முருகலாம். திருப்பி போட்டுறோன்னா போடணுன்னா போடலாம், ஆப்ஷனல் தான், போடாமலும் எடுக்கலாம். நம்ம இப்போ நான் திருப்பி போட்டுக்கிறேன். ஏன்னா நல்லா கிறிஸ்பியாக மறுபக்கம் அந்த ஆனியன் எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக வெந்து கிடைக்கும், அதுக்காக தான். ஓகே, இப்போ திருப்பி போட்டு எடுத்தாச்சு. சூப்பரான நம்ம dosa நல்லா கிறிஸ்பியாக ரெடியாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த தோசையும் விட்டுக்கலாம். இந்த மாதிரி சென்டரில் பெரிய ஹோல் இருந்துச்சுன்னா அதில் லைட்டாக டச்சப் பண்ணிக்கலாம். சுற்றிலும் நெய்யை அல்லது எண்ணெயை விட்டுக்கலாம். dosa ரெடி ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாவு ஒவ்வொரு முறையும் நம்ம dosa விடும்போது மாவை நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா தின் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும் நம்ம மாவு. கரண்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய குழிக்கரண்டியை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்து ஒரு dosa வந்து அப்படியே மேக் பண்ண முடியும். இல்லை குட்டி கரண்டி எடுத்து நம்ம ரெண்டு பேட்சாக மாவு விட்டு ஒரு தோசைக்கு மேக் பண்ணோம் அப்படின்னா அன்ஈவனாக இருக்கும் நம்ம dosa. ஸோ அதனால் பெரிய கரண்டியாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு முறை நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு கரண்டி மாவு இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லூஸ் பண்ணி dosa பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த dosa நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.